இந்த பொண்ணு வேற எங்க போய் தொலைஞ்சதுன்னு தெரியலையே. மோகனா!
ஐயோயோ, இதோ வரேன் சித்தி.
ச்சே, இந்த கேஸ் வேற காலியாகி என் உயிரை வாங்குது.
சொல்லுங்க சித்தி.
இங்க நான் தனியா கஷ்டப்பட்டு சமைச்சுட்டு இருக்கேன், உனக்கு என்ன ஆட்டம் கேக்குது? போய் உப்பு எடுத்துன்னு வாடி.
இந்தாங்க சித்தி.
ஏய், அங்க மீன் வச்சிருக்கேன் பாரு, அத நல்லா கழுவி எடுத்துன்னு வா.
சித்தி, எனக்கு மீன் வாசனையே பிடிக்காது சித்தி, நீங்களே கழுவிடுங்க சித்தி.
எழுந்தன்னு வச்சுக்கோ, கையில என்ன வச்சிருக்கேன்னு பார்த்தல, ஒழுங்கா போய் கழுவி எடுத்துன்னு வந்துரு.
மோகனா.
அப்பா.
ஏமா அழுவுற?
என்னை மீன் கழுவ சொல்லி சித்தி திட்டுறாங்கப்பா.
ஏண்டி, உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா? குழந்தைக்கு தான் மீன் பிடிக்காதுன்னு தெரியும்ல, அப்புறம் எதுக்கு அதை கழுவி வச்சிருக்கா? உன்னால முடிஞ்சா செய், தேவையில்லாம குழந்தையெல்லாம் கஷ்டப்பத்தின்னு இருக்காத. ஆமா.